வணக்கம் மக்களை, இந்த வீடியோல இன்னைக்கான சனிக்கிழமை எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ முதல் ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா ராணுவ ரயான் பிரச்சனை வந்து பேசியிருந்தாரு. ஸோ இந்த ராணுவ ரயான் பிரச்சனையில விஜய் சேதுபதி அவர்கள் யாருக்காக பேச போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. ஸோ அதுக்கான பதில் இந்த வீடியோல இருக்கும்னு நினைக்கிறேன். அருண் பிரசாத் அண்ட் மஞ்சேரி இவங்க பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதையும் நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த மாதிரி exclusive update and live update நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்மளோட D2 சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பெரிய சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா காலையிலேருந்து என்னால் சரியாக அப்டேட் வீடியோ எந்த ஒரு வீடியோவுமே போட முடியல. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சைக்ளோன் பிரச்சனை. ஸோ பயங்கரமாக காத்தடிச்சிட்டு இருக்கு, கரண்ட் சுத்தமாக இல்லை, ஒய்ஃபை அப்பப்போ கட்டாய் கட்டாய் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால பெரிய இஷ்யூவாக இருக்கு. இந்த லைட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா ரிங் லைட்டு லேப்டாப்பில் டேரெக்டாக கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ இதை வச்சு தான் வீடியோ போட முடியும். ஸோ அதனால கொஞ்சம் ஏதாவது லேட்டாக வீடியோ வந்தால் கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ இந்த ராணோ அண்ட் ரயான் பிரச்சனையில நம்ம எல்லாருமே வந்து இவர் எங்கடா வந்து ஜாக்லின் சௌந்தர்யா இருக்கிறதுனால ரயான் பக்கம் உருட்டிட்டு போயிருவாரோ அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அது இல்லாமல் இந்த தடவை விஜய் சேதுபதி மக்களுக்கு சைட்ல இருந்து ஒரு விஷயம் பேசியிருக்காருங்கிற மாதிரி தான் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. விஜய் சேதுபதி ராணுவுக்கு ஆதரவா பேசி ஜெஃப்ரி அண்ட் ரயான் ரெண்டு பேருமே போட்டு வெளுத்து வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்க. போட்டு தோச்சு விட்டாருங்கிறாங்க. ரோஸ்டர் பயங்கரமா இருந்திருக்கு இன்னைக்கு. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்குதுங்கிற பார்க்கலாம். ஸோ அதே மாதிரியே ராணுவ பக்கம் நியாயம் இருக்கிறத வந்து சொல்லியிருக்காரு, ராணுவோட விஷயங்களை எடுத்தும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ரெண்டாவதா மஞ்சரி அண்ட் அருண் பிரசாத் இஷ்யூ பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவரோட பாயிண்ட் எப்படின்னா ராணுவ ரயான் பிரச்சனையிலுமே ஃபர்ஸ்ட் ராணுவ ரயானுக்கு சாதகமா பேசுற மாதிரி பேசி அந்த பிரச்சனையை கொண்டுட்டு போய் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ராணுவ பக்கம் கொண்டு வந்து முடிச்சிருக்காரு. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துலயும் மஞ்சேரிக்கு ஆதரவா போற மாதிரி தான் ப்ரோமோ வந்து போகுது. பட் அருணை போட்டு தான் ரோஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் தான் வந்து வந்திருக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இஷ்யூல நீங்க யார் பக்கம், இந்த ரெண்டு இஷ்யூலையுமே நீங்க யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ண நினைக்கிறீங்க, யாரை ரோஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ராணுவ வந்து காப்பாத்திருக்காருங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த ரெண்டு இஷ்யூல அருண் பிரசாத் அண்ட் மஞ்சரி, ராணுவ ரயான், இதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன? அதை ரெண்டு பேரையும் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ல போட்டு நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றா. Thank you, thanks for வாட்சிங்.